ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு நாகை மாவட்டம் கீழ்வேளூரில் வேளாண்மை கல்லூரி ஒன்றை அறிவித்தார்கள். அறிவிப்பு அறிவிப்போடு இருக்கிறது. அந்த கல்லூரி அமைப்பதற்கான அணு அளவு பணியும் நடைபெறவில்லை. இடமும் வாங்கவில்லை, கட்டிடமும் கட்டவில்லை, மாணவர்களும் அங்கே படிக்கவில்லை. முதலாண்டு மாணவர்களை மட்டும் குறுக்கத்தி ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலே படிக்க வைத்துவிட்டு ஓராண்டு படிப்பு முடிந்ததற்கு பின்னால் அனைவரையும் தஞ்சாவூருக்கு அனுப்புகிறார்கள். இது 21இலும் நடந்தது, 22இலும் நடந்தது, 23இல் நடந்தது, 24இல் நடந்தது, 25இல் நடந்தது, நடந்திருக்கிறது. ஒரு இடத்தை கூட தேர்வு செய்யவில்லை, இடத்தை அவர்கள் கையகப்படுத்தவில்லை, இடத்தை வேளாண்மை துறைக்கு அவர்கள் நேம் டிரான்ஸ்ஃபர் செய்து கொடுக்கவில்லை. அடிப்படை பணிகளே நடக்காமல் கிடக்கிறது. ஆனால் கல்லூரி அமைத்தோம், கல்லூரி அமைத்தோம் என்று பட்டியலிலே அவர்கள் இணைத்து பேசுகிறார்கள். இது கீழூரில் நடந்த இருக்கிற கல்லூரியினுடைய அவலநிலை அல்ல, இது ஸ்டாலின் அரசினுடைய தமிழகத்தினுடைய அவலநிலை. இந்த அரசின் 5 ஆண்டு கால அவலநிலை. சாதனை சாதனை என்று மக்களுக்கு வேதனையை செய்ததுதான் இந்த அரசினுடைய சாதனை.
அன்புமணி ராமதாஸ் திமுக அதிமுக இடம் பெற்றிருக்காரு.
அரசியல் வேண்டாம்,
ராமதாஸ் வந்து திமுக ஆட்சி தான் நல்லா ஆட்சி.
அரசியல் வேண்டாம்.
கடலூர் மாநாட்டில் வந்து
அரசியல் வந்து பொதுச் செயலாளர் மோடி சொல்வார்.